கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பு அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகள் நம் வாழ்வை ஒவ்வொரு நாளும் மறுரூபமாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் வாழ்வு மறுரூபமான மாற்றங்களை காண்கின்ற, தேவனுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்கின்ற நாட்களாக ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது அந்த வல்லமை என்பதை நாம் உணர்ந்து இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்லலாம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்த்து வருகிறோம். இருபத்தி ஐந்தாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். இருபத்தி நான்குல இருந்து வாசிக்கிறேன். ஏனென்றால் ஒரு நான்கு வசனத்துக்கு சொந்தக்காரர் ஆசேர். ஆசேரை குறித்த ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நமக்கும் உரிமையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இவைகளை நாம் பார்க்கலாம். ஆசேரை குறித்து, ஆசேர் புத்திரர் பாக்கியமுடைய புத்திர பாக்கியமுடையவனாய், பிள்ளை பேரு செல்வம், பிள்ளை செல்வம் பெற்றவனாக அவன் பாக்கியமுடையவனாய் இருப்பான். தன் சகோதரருக்கு பிரியமாயிருந்து, அவன் கூட பிறந்த யாரும் எதிரியே கிடையாது. நீங்க நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய கூட பிறந்தவங்க தான் எதிரியாவே இருக்கிறாங்க. ஆனா சகோதரருக்கு பிரியமாக இருந்து தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான். ஆசீர்வாதம் பாருங்க, அவன் காலு கீழே இருக்கும் எண்ணெய். இன்னொரு ஆசீர்வாதத்தை அடுத்த இந்த நீ பார்க்கலாம். சொல்றாரு, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள். அதுவும் ஊழியக்காரர் மூலமாக இங்க அறிவிக்கிற காரியங்களை நாம் பார்க்கும்போது, நேற்று தினத்துல நாம் பார்த்தோம், தான் அப்பா ஆசீர்வாதத்தை நம்ம பார்த்தோம். ஆசேர் எப்படி அப்பா ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு. அவனுடைய ருசி வர்க்கமான பதார்த்தங்களை அவன் உண்டாக்கி தருவான், அவன் ராஜாக்களுக்கு அவன் செய்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஆசேரை குறித்து நாம் பார்த்தோம். இங்கே பார்க்கிறோம், இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும். இரும்பு என்ன வேல்யூங்க, அதை விட வெண்கலம் என்ன வேல்யூ, அந்த வேல்யூ எல்லாம் என் கால் கீழேங்கன்றாரு. அப்போ ஆசீர்வாதங்கள் நம்முடைய கால் கீழே இருக்குது. தேவன் நமக்கு அதற்கு மேலாக நம்மை உயர்த்தி வைக்கிற தேவன் என்பதை இந்த காலவேளையில உணரணும். ஏங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில பொருட்கள் அப்படின்னால அது வேல்யூ, அது அதனுடைய மதிப்பு தான் ரொம்ப முக்கியம். தங்க மாதிரி இப்ப அவரு வெள்ளி மாதிரிப்பா அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அது அன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க இரும்பும் வெண்கலமும் அவர் பாதத்தில் கீழே இருக்குமா, உன் பாத ரட்சையின் கீழே இருக்கும். அடுத்த ஒரு வரி இருக்குது பாருங்க, அது உன்னதமான அந்த நிலையை எண்ணி பாக்குறேன் நான். என் வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் நிச்சயமா எனக்கு சுதந்திரமாக மாற வேண்டும் என்ற விருப்பம் உண்டாக்குறது. வாசிக்கிறேன் பாருங்க, உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்கும். எவ்வளவு நாளுங்க இருப்பீங்க? நான் ஒரு நூறு வயசு இருக்கலாம், ஒரு ஐநூறு, ஒரு இருநூறு, இப்படி நம்ம ஆட்கள் நாட்கள் இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா?
அத்தனை நாளும் சும்மா பத்துக்குன்னு பெட்ல இருந்துக்கின்னு இன்னொருத்தர் பணிவிடை செஞ்சுக்கின்னு இருக்கிற காலங்கள் கணக்கல்ல இல்ல. இவர் சொல்றாரு, உன் நாட்கள் இருக்கத்தக்கதாக, நாட்களுக்கு தக்கதாக உன் பலனும் இருக்கும். அப்பா, நான் வாழ்ற நாள் மட்டும் என் அவருடைய பலனால் நான் நிற்க வேண்டும். நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா அந்த பலத்துல நிக்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம். தெய்வ பலத்துல இருக்க நாள் மட்டும். ஒரு ஸ்டேஜ் இருக்குதுங்க. குழந்தை என்னைக்கு நடந்து எழுந்து அந்த பலத்துல நிக்க ஆரம்பிக்குதோ அன்றையிலிருந்து இந்த நாள் வரை ஒவ்வொரு நாளும் அவருடைய பலன் அவனோடு கூட இருக்கும் என்ற ஆசீர்வாதம். அன்புக்குரியவர்களே, அப்படின்னா என்ன? நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? நீங்க செழிப்பா இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? எல்லாம் கால் கீழே இருக்குன்னா ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு கீழே தாங்க. நீங்க பெரிய ஆளுங்க. ஆசீர்வாதத்தின் உறைவிடமாக ஊற்றாக இருக்கிற தேவன் என் கூட இருக்கிறதுனால என் வாழ்க்கையில எல்லா நாளும் நான் பலசாலியா இருப்பேன். எனக்கு இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, ரெண்டு நாள் தாங்க இருந்தது, அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அப்ப பாருங்க, எத்தனை அற்புதமான ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. நான் உயிரோடு இருக்கும் நாள் அளவும் உள்ள அளவும் என் நாட்கள் இருக்கும் வரைக்கும் தக்கதாக என் பலன் இருக்கும், உன் பலன் இருக்கும். பலனோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்வை தேவன் நமக்கு தருகிறார். இதை ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவரை இயேசுவின் நாமத்துல எனக்கு நான் இருக்கும் நாள் மட்டும் உம்முடைய பலத்திலே நான் நிற்கிறேன் என்று சொல்லுங்க. ஒரே ஒரு மனுஷனை மட்டும் நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். யோசுவா பதினான்காம் அதிகாரம் ஏழுல இருந்து வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. இதை. தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவில் அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயதாயிருந்தது. என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். அடுத்த வசனம் பாருங்க. ஆனாலும் என்னோடு கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். இங்கே காலேப்பை குறித்து பார்க்கிறோம். நாற்பது வயசுல அந்த வேவு பார்க்கிற நிலையில அவன் போகிறான். அவன் கூட வந்த சகோதரர் எல்லாம் அவன் இருதயத்தை கரைய பண்ணி நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, தேவனை விட்டு உத்தமமா பின்பற்றவில்லை. இவனோ தேவனுடைய அந்த உத்தமமான தேவனுடைய தேவனுடைய திட்டத்தில் அவன் இணைந்திருந்தான் என்று இங்கே சொல்லுகிறார். அப்போ வயசு என்ன காலேப்புக்கு? நாற்பது வயது. அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாயிருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். மோசே ஆணையிட்டா நடக்குது பாருங்க. ஊழியக்காரன் சொன்னா நடக்கும். இங்க ஊழியக்காரர் சொல்ற ஆசீர்வாதத்தை தான் இப்ப நம்ம பாக்குறோம். நீங்க சொன்னாலும் நடக்கும். நீங்களும் ஊழியக்காரர் தான், நீங்களும் பேசுங்க இந்த ஆசீர்வாதங்களை. இங்கே பார்க்கிறோம். ஆஹ் கால் மிதித்த தேசம் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமா இருக்குது ஆணையிட்டார். இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். அவர் சொல் மாறாதவர் என்பதை இங்கே சாட்சி பகருகிறான். ஆஹ் யாரு? காலேப்.
இப்போதும் கர்த்தர் சொன்னபடி என்னை உயிரோடு காத்தார். இஸ்ரவேலை வனாந்தரத்திலே சஞ்சரிக்கையில் கர்த்தரின் வார்த்தை மோசேயோடு சொல்லி இப்போது நாற்பத்தி ஐந்து வருஷம் ஆயிற்று. அவர் சொல்லி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆட் ஆயிடுச்சு வாழ்க்கையில. இப்ப எத்தனை வயசு இருக்கும் அவருக்கு? நாற்பது, நாற்பத்தி ஐந்து, எண்பத்தி ஐந்து வயசு. இப்ப சொல்றாரு, இதோ இன்று நான் எண்பத்தைந்து வயதுள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்த நாள் வரைக்கும் எனக்குள் இருக்கிறது. என்ன அற்புதமான ஒரு சாட்சி பாருங்க. நாற்பது வயசுல நான் எப்படி துள்ளி குதித்து அங்க போய் வேவு பார்க்க போனேனோ, எத்தனை ராட்சதர்கள் மத்தியில் இருந்து வந்தேனோ, எல்லாரையும் ஜெயிக்கும்படியான கிருபைகளை அன்றைக்கு உணர்வுல உத்தமமா இருதயத்தோடு இருந்தானோ, அதே பலன் இந்நாள் வரைக்கும் எனக்குள் இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்குள் இருக்கிறது. இந்த வசனத்தை ஒரு சாட்சியாக நான் சொல்றேன். எங்க மாமனார் கிட்டத்தட்ட இன்னைக்கு அவருக்கும் எண்பத்தி ஐந்து வயது. ஒரு எண்பது எண்பது வயசுல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு மேல பேசிட்டே இருக்கிறாரு. காலேப்பு பாருங்க, காலேப்பு பாரு, காலேப்பு கொடுத்த பலம் எனக்கு வேணும் ஆண்டவரே, காலேப்பு கொடுத்த பலம் எனக்கு வேணும். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ட்ரெஸ் அவரே துவச்சிக்கிறாரு, அவரே சமையல் செஞ்சு சாப்பிடுறாரு, அவரே எல்லாத்தையும் அவருடைய காரியங்கள்லாம் பாத்துக்கிறாரு. யோசித்து பாருங்க, வார்த்தையை பிடித்தால் வார்த்தையில வல்லமை இருக்கிறது. அது உங்களை பலப்படுத்தும், உங்களை உங்களை சகல காரியங்களிலும் அது நிச்சயமாய் நடத்தும் என்பதில் எந்த விதமான மாற்றமில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களை, இங்கே தேவன் நம்மை பலப்படுத்துகிற தேவன். ஆசேரை சொன்னார் இல்லையா, உயிரோடு இருக்கும் நாள் மலவும் உன் பலன் குறையாது, உன் பலன் உன்னை விட்டு விலகாது என்று சொன்னார். அதே சாட்சி இங்க நம்ம பார்க்கிறோம். காலேப்பு நாற்பத்து நாற்பது வயதில் இருந்த பலன் எண்பத்தி நாலிலும் எண்பத்தி ஐந்திலும் இருக்கிறது என்றால் எத்தனை ஆச்சரியமான காரியம். ஆகவே இன்றைக்கும் நாம் ஐயோ எனக்கு ஆயுசு நாள் பெருகணும், அவருடைய பலத்துல நான் நிக்கிறேன்ற அந்த வல்லமையை, அந்த விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் நடப்போம், பலப்படுத்துவோம். நாம் ஜெபிக்கலாம். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பலன் உண்டு. உம்மாலே பலன் உண்டு. ஆமென். இயேசுவே நீர் உம்மாலே பலன் உண்டு. நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன். வார்த்தையின் அதிகாரங்கள் எனக்குள்ளே, வார்த்தையின் வல்லமைகள் எனக்குள்ளே, வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறே, வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறேன். நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன்.
ஆமாண்டவரே, யோசுவாவை பலப்படுத்தி, காலேப்பை பலப்படுத்தி, மோசேயை ஆசீர்வதித்து, இப்படி பல முற்பிதாக்கள் வரிசையிலே ஆண்டவரே கர்த்தாவை இன்றைக்கு ஆசேருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் அவன் பலன் குறையாது, பலன் இருக்கும் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன் ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே காலேப்பினுடைய வாழ்க்கை நாங்கள் பார்த்தோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் உம்முடைய பலனிலே, உம்முடைய சாமர்த்தியத்திலே, உம்முடைய கையின் பலனிலே நாங்கள் சம்பாதிக்கிற ஆற்றலையும் பலனையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதற்காக நன்றி அப்பா. நாற்பது வயதிலே இருந்த அந்த பலன் இன்றைக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இது போன்ற ஆசீர்வாதங்கள் இதை கேட்கிற, இதை பார்க்கிற ஆண்டவரே, இதை அறிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் பலிப்பதாக என்று நான் பேசுகிறேன். உ- உண்டாவதாக, உடமையாக்கி கொள்வார்களாக, பற்றி கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். நீ பெரிய காரியங்களை செய்ததற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கர்த்தர் நல்லவர். வார்த்தையின் வல்லமைகளை புரிந்து கொள்ளுங்கள், பேசுங்கள், உங்களுக்குள்ள அது உருவாக ஆரம்பிக்கும். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.